ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழன் தன்னோட ஒன் சைட் லவ்க்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டு அப்படியே நிலா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாம், ஃபஸ்ட்டு நம்மளோட காதலை அவகிட்ட வெளிப்படையாக சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாரு. பயங்கர ட்ரீமில் இருந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நிலாவே என்னை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கேட்டப்போ அவ தான் நம்மக்கிட்ட சொல்ல போறா அப்படின்ற மாதிரி மைண்டில் ஒரு கனவு கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போகும்போதே நிலாவோட முகம் வேற மாதிரி இருந்துச்சு. அதை சோழன் நோட் பண்ணலை. இப்போது பீச்சில் இருக்கும்போது அவரோட மனசாட்சியே சொல்லுது, நீ இந்த காதலை சொல்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோ, அவ தான் வந்து என்கிட்ட காதலை சொல்லணும், அது வரைக்கும் காத்துட்டு இருக்கேன்லாம் சொன்ன இல்லடா, நீ ஏன்டா இப்பவே சொல்றேன்னு சொல்ற அப்படின்னு அவரோட மனசாட்சி கேட்டப்போ, இல்லை அது வரைக்கும் நான் காத்துட்டு இருந்தேன்னா இதோ ஆஃபீஸில் ஒருத்தன் கிளம்பியிருக்கான்ல, அவன் நிலாவை அப்படியே தட்டின்னு போயிட்டே இருப்பான், அதனால நான் என்னோட காதலை சொல்லிட போறேன், அதுக்கப்புறம் தான் அவ என்ன லைஃப் பார்ட்னராக கன்சிடர் பண்ணுவா, அட்லீஸ்ட் கன்சிடர் பண்ணி யோசிக்கவாவது செய்வா அப்படின்னு சோழன் சொல்றாரு. ஸோ அவரோட பாயிண்ட்ல எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அவரோட சைடில் நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது பாசிட்டிவை விட. கண்டிப்பாக நிலா ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது சோழனுக்கு இன்னமும் தெரியல. ஆக்சுவலாக நம்ம வாழவந்தான் கிட்ட சோழன் போய் பேசி நிலாவுக்கு கால் பண்ணி இந்த டிவோர்ஸ் பற்றியெல்லாம் அவங்கள வேண்டான்னு சொல்லி பேசுறதுன்னு அந்த விஷயத்த மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தாவே நிலா கண்டிப்பாக வாழவந்தான் கிட்ட இப்போதைக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் நிலா வாழவந்தான் கிட்ட போய் பேசுறதுக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல சந்தேகம் வர்றதுக்கும் சோழனே ஒரு வழிவகுத்து கொடுத்துட்டாரு. பல்லவன் தான் அடிக்கடி சொல்லுவார், உன்னோட ஓவர் ஆக்டிங்னாலேயே நீ மாட்டிட்டு முழிக்க போற அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ நடந்துருச்சு. இப்போது அவர் சொன்னது எல்லாமே வந்து பொய், அவர் பேசினது எல்லாமே பொய், நம்ம வாழ்க்கையில நடந்தது எல்லாமே எதார்ச்சியாக நடந்ததுன்னு நினைச்சா சோழன் தான் எல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்காருன்னு நிலாவுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. அதுவும் அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அந்த வாழவந்தான் போலீஸே சொன்னப்போ இவரால் நம்பாம இருக்க முடியல, நிலாவால் நம்பாம இருக்க முடியல. அதனாலதான் பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, உங்களோட ஃப்ராடு வேலையெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, என் வாழ்க்கையில நீங்க ஏதாவது இதுல அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு வார்ன் பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்காம ஏற்கனவே ஒரு விஷயத்துக்கு நிலா கோவப்பட்டாங்கிறது கூட யோசிக்காம திரும்ப திரும்ப இந்த அவங்களோட கிரைம் பாயிண்ட்டை ஏற்றிக்கிட்டே தான் போயிட்டு இருந்தாரு சோழன். இப்போ நிலா நல்லா யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன நிலா கூட்டிட்டு வந்தீங்க, அப்புறம் எதுவுமே பேசல, எதுக்காக வெளியே கூப்பிட்டு போக சொன்னீங்க, என்கிட்ட நீங்க ஏதாவது பேசணுமா அப்படின்னு. ஆமா, நீங்களும் என்கிட்ட ஏதோ பேசுறதுக்கு தவியா தவிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சோழன் பயப்படுறாரு. பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டவும், இல்லை இந்த டிவோர்ஸ் விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு. ஓ அப்படியா, என்ன பேசணும்னு நினைச்சீங்க அப்படின்னு கேஷுவலாக கேட்குறாங்க நிலா. அப்போது நம்ம சோழன் சொல்கிறாரு, இல்லை இந்த டிவோர்ஸ்லாம் எதுக்குங்க, நம்ம ரெண்டு பேரும் நிஜமாவே சேர்ந்து வாழ்ந்துடலான்னு தான் எனக்கு தோணுது. எங்கள் அண்ணன் கேட்டப்போ நீங்கள் சொன்னீங்களாமா எங்களுக்குள்ள செட் ஆகாது, சோழனுக்கும் என் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்கள் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், உங்களை மாதிரி ஒரு பொண்ணு லைஃப் பார்ட்னராக கிடைச்சா யாரு தான் வேண்டான்னு சொல்லுவாங்க, எனக்கு உங்கள் கூட வாழ்கிறதுக்கு பரிபூர்ண சம்மதம், உங்களுக்கு என் கூட வாழணும்னு ஆசை இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துடலாமா அப்படின்னு நான் அந்த காஃபி ஷாப்பில் கேட்டப்போ கூட நீங்கள் எதுவுமே பேசல.
சைலண்டாக இருந்தீங்க. மௌனம் சம்மதம்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதனால தான் திரும்பவும் இன்னைக்கு உன்னோட பர்த்டேல இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும், உங்களோட முடிவை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நானே உங்களை வெளியே கூப்பிட்டு போகணுன்னு தான் நினச்சேன். நீங்களே என்னை வெளியே கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்னங்க, நான் உங்களை நேசிக்கிறது எனக்கு தகுதிக்கு மீறின விஷயம், எனக்கு அது நல்லாவே தெரியுது. இருந்தாலும் உங்களை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். என்னை விட உங்களை வேற யாராலையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்க முடியாது. உங்களை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே வாழ்க்கைங்கிறது ஒரு முறை, அந்த வாழ்க்கையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவங்களோட லவ்வை ரொம்ப அழகாக ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான். ஆனால் உங்களுக்காக என்னால் ஒரு ரிங்கு கூட வாங்கி இந்த ப்ரப்போசலை நடத்த முடியல, சாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிலாவுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. என்னங்க நானே பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க, உங்களோட மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு எடுத்துக்கவா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. சேச்சே, நீங்கள் ஏன் அறிகுறின்லாம் எடுத்துக்கிறீங்க, என்னோட முடிவை நானே உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு நிலா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிவோர்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எனக்கு டிவோர்ஸ் கண்டிப்பாக வேணும், உங்கள் கூட வாழ்றதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் தான் சொல்கிறேன்ல, உங்களை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையை என்னால் அமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க எனக்கு உங்களை பிடிக்காது, டிவோர்ஸ் கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, அதுக்கு மேலே நான் எதுவும் பேசலை அப்படின்ட்டு. சரி ஓகே, நமக்கு கல்யாணம் நடந்துச்சுல, அந்த விஷயத்தை பற்றி ஒரு சில தெளிவு உங்ககிட்ட இருந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னது சொல்லுங்க அப்படின்னு. நிஜமாவே நீங்கள் என்னோட ஐடி ப்ரூஃப்லாம் எதுவும் கொடுக்கலையா? எங்கள் அப்பாவோ எங்கள் அண்ணனோ யாரும் கொடுக்கல, எப்படி அந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அதுதாங்க ரொம்ப குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பேசாமல் நான் அந்த கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல அவங்கக்கிட்டே போய் கேட்டுட்டு வந்துருவோமா அப்படின்றாங்க. ஆ போகலாம், கேட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைங்க இதெல்லாம் போய் அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா அப்படின்றாரு சோழன். இல்லை ஆல்ரெடி நான் கேட்டுட்டேன் அப்படின்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன் இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க? நான் ஏற்கனவே வாழவந்தான் கிட்ட கேட்டுட்டு தான் வரேன். அவர்கிட்ட அவர் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, நீங்க தான் என்னோட ஆதார் கார்டை ஃபோன்லேருந்து காமிச்சிங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சோழனுக்கு பயங்கர அதிர்ச்சி. நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. இன்னைக்கு நான் செங்கல்பட்டு போயிருந்தேன்னு சொன்னல, வேற எதுக்கு போனேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாரு. ஏன் பயப்படுறீங்க, பேசுங்க, பேச ஆரம்பிங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்றாங்க. இதுலயே ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லி என்னை ஏமாத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நிலா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேச ஆரம்பிக்கிறாரு சோழன். பேசாதீங்க, இவ்வளோ மோசமான ஆளா நீங்கள், என் கல்யாண விஷயத்துல எனக்கே தெரியாம இந்த கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. நான் எவ்வளோ முட்டாளா இருந்திருக்கேன், உங்களை நம்பி நான் உங்க கூட வந்ததுக்கு என்னை எவ்வளோ ஏமாத்திருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை நிலா நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க அப்படின்னு. அடச்சி நிறுத்துங்க, இவ்வளோ கேவலமாக இருப்பீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்க மேல ஒரு நல்ல மரியாதை இருந்துச்சு, அந்த மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க, இவ்வளோ மோசமானவரா நீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்றாங்க. ஏங்க திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் அப்படிலாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு. நான் தான் சொல்றேன்ல, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். நீங்க தான் டிவோர்ஸ் ஆக போற விஷயத்த வாழவந்தான் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி மிரட்டும் போது நான் அதை பத்தி கேட்டேன்ல, ஏன் நீங்க சொன்னீங்களான்னு, ஏன் சொல்லலைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு கத்திட்டு இருக்காங்க நிலா. எப்படியாவது பொய்யா நடந்த இந்த கல்யாணத்தை நிஜ கல்யாணமா மாத்திடலாம் அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க. உங்களை நான் எவ்வளோ நம்பினேன், இவ்வளோ கேவலமா என்னை ஏமாத்திருக்கீங்க, சீ அப்படின்லாம் சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சோழனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. நிலா சொல்றதை நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. ஒருவேளை போட்டு வாங்குறாளோ அப்படின்னு தான் இப்பவும் அவரோட மனசு தோணுது. அதனால வாழ வந்தானுக்கு ஃபோன் பண்றாங்க. சார், நிலா இன்னைக்கு உங்களை பார்க்க வந்தாளா அப்படின்னு. ஆமாப்பா வந்தா, அவகிட்ட நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், விவாகரத்தெல்லாம் வேண்டாம், அந்த பையன் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறான், அதனால சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுமா அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். எனக்கு என்னமோ அங்கே பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வரும் அப்படின்றாரு. ஏன் சார் இப்படி பண்ணீங்க, நீங்களே என் வாழ்க்கையை இப்படி முடிச்சு விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்றாங்க. ஆமா, நீங்க தான் வந்து இந்த விஷயத்த நிலா கிட்ட சொல்லியிருக்கீங்க, அவளுக்கு இதெல்லாம் தெரியாது, நான் தான் உங்ககிட்ட வந்து சொல்லிவிட்டேன்னு சொன்னா அவ என்ன அமைதியா இருப்பாளா, நீங்க ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சோழன் வந்து ரொம்ப வருத்தமா பேசிட்டு இருக்காரு. நான் வேணா திரும்பவும் அந்த பொண்ணுகிட்ட பேசவா அப்படின்றாங்க. பேசின வரைக்கும் போதும் சார், நான் பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க, நீங்க சொன்னீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன், அப்புறம் என்னென்னலாம் சொன்னீங்க அப்படின்னு. இல்லப்பா, நீ தான் அந்த பொண்ணோட ஆதார் கார்டை கொடுத்த, அதுவும் ப்ரூஃப் இல்லாம கல்யாணம் நடந்துச்சான்னு கேட்டா அதான் நீ தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. ஆமா, ஏன் அந்த பொண்ணு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா, உன்னை ஏன் பிடிக்கலன்னு சொல்றா, ஏதோ உன் பக்கம் பிரச்சனை இருக்கு, அதனாலதான் அந்த பொண்ணு உன் கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்றாங்க. சார், உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க அப்பா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக என்கிட்ட ஹெல்ப் கேட்டா, சென்னையில் கூப்பிட்டு போய் நான் விட்டுட முடியுமான்னு கேட்டா, நான் கூட்டிட்டு வந்தேன், அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தோம், அங்கே நீங்கள் எங்களை லவ்வர்ஸ் நினச்சி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க, எனக்கு வேற அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்குமா, இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. என்னப்பா சோழா, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு தான் என்ன கூப்பிட்ட, நானே உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்ச மாதிரி ஆயிருச்சு, நீ சொல்லியிருக்கணும்ல அந்த பொண்ணுக்கிட்ட இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்கன்னு அப்படின்றாங்க. இல்லை, இதெல்லாம் சொன்னா அவ சரியாயிருவான்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னும் சொல்றாரு. அப்போ சோழனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல சார், என் தலைவிதி, தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படிதான் நடக்கும், பரவாயில்ல விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப டல்லா இருக்காங்க. ரெண்டு பேரோட முகத்துலையுமே சந்தோஷம் இல்லை, ஏதோ ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்களோ அப்படின்லாம் தோண ஆரம்பிச்சிடுது நடேசனுக்கு. என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க ஒரு வார்த்தை. ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க பாட்டுக்கு உள்ளே போகிறாங்க. என்னப்பா ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு. இல்லைண்ணே, முன்ன தானே சாப்பிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில சாப்பிட்டுட்டு வரீங்களா அப்படின்னு பல்லவன் கேட்குறாங்க. இல்லடா, நம்ம தானே எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. இப்போ நிலா கிட்ட இருந்து சோழனுக்கு கால் வருது. அட்டன் பண்ணிட்டு வெளியே போய் பேசுறாரு. என்னாச்சுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு. என்ன சொல்லுங்க அப்படின்னு. நான் 6 மாசத்துல விவாகரத்து கிடைச்சதுமே இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன். எனக்காக நீங்கள் ஏதாவது பண்ணணும், அதாவது ஆனஸ்டாக நீங்கள் எனக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னை ஏமாத்தின மாதிரி இல்லாமல் இந்த விஷயத்த வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நான் இந்த முடிவில் தான் இருக்கேன், நீங்கள் எந்த ஒரு அட்வான்டேஜும் என்கிட்ட எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க ஓகே அப்படின்னு சோழன் வந்து ஒரு மாதிரி டல்லாக ஓகே சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இப்போ ஓகே சொல்லிட்டு பின்னாடி ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே நான் கேஸ் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் தான் ஓகே சொல்லிட்டேன்ல, நான் எதுவும் பண்ண மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நம்ம நிலாவுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாகவும் இருக்குது. பாவம்ல, அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு காதலிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, பிடிக்கலன்னா வேண்டான்னு சொல்லியிருக்கணும், நம்ம ஏன் இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆனால் அவரை நம்ம முழுசாக நம்பணும்ல, நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை அவரால் எப்படி பண்ண முடிஞ்சது, இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமாம் கல்யாணம் நடந்தா என்ன நடக்கலனா என்ன, அவர் இந்த கல்யாணம் நடந்ததுனால தானே நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம். அதாவது சேரண்ணா, பாண்டி, பல்லவன்னு இவ்வளோ பெரிய ஃபேமிலி நமக்கு கிடைச்சிருக்காங்க. இவங்களை விட ஒரு நல்ல இடத்துல நம்ம சேஃபாக எங்கேயுமே இருந்திருக்க முடியாதுல்ல. கல்யாணம் நடந்ததெல்லாம் ஓகே தான், இப்போதான் டிவோர்ஸ் பண்ண போகிறோமே, டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சோழன் சொன்னாதான் பிரச்சனை, அதான் டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார்ல, அதனால நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாதானம் ஆயிடுறாங்க. ஆனால் சோழன் மட்டும் ரொம்ப டல்லாவே இருக்காரு. காலையில் எந்திரிச்ச உடனே அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. அப்போ சேரன் வழக்கம் போல பாக்ஸ்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது, ஆமா சோழன் எங்க அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. தெரியலடா, அவன் காலையில் நான் எந்திரிக்கும் போது இருந்தே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நிலாவுக்கு அப்பவே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்கலாமா, சாதாரணமாக பேசலாமா, எப்படியும் விவாகரத்து தான் பண்ணிட போகிறோம்ல, இனிமே அவர் கண்டிப்பாக நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டார் அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பேசுகிறதே அவருக்கு அட்வான்டேஜாக இருக்கும், அதனால அவர்கிட்ட நம்ம இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அமைதியாக இருந்துடுறாங்க. இப்போது நம்ம நிலா ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. சோழன் சாரி கேட்கறதுக்கு வழக்கமாக ஏதாவது தப்பு பண்ணிட்டா சாரி கேட்பாரு, அந்த மாதிரிலாம் நடக்குமா எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சோழன் கண்டுக்கிறதே இல்லை, அவர் பாட்டுக்கு இருக்காரு. நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனதுக்கப்புறம் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிலா ஆஃபீஸ் கிளம்பியாச்சா அப்படின்னு தெரிஞ்சுதானே வந்திருக்க, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு நம்ம பாண்டி. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்காரு. அதாவது அவங்களோட டிராவல்ஸ் ஓனர் இருக்கா இல்லையா, அவர்கிட்ட இவங்களோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்லிட்டாங்க. அப்போதான் நிலாவுக்கு சேஃபு, அவங்க அப்பா கூடவே அவள் சேர்ந்து இருந்துட்டோம், இந்த கல்யாணம் போய் அவளுக்கு இந்த கல்யாணம் விருப்பம் இல்லாமல் தான் நடந்துச்சு அப்படின்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க அப்பா மன்னிச்சிருவாரு. அவங்க அப்பாவே நிலாவுக்கு தேவையான எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு, சேஃபாகவும் இருக்கும். நம்ம ஏன் நிலாவை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தணும், விருப்பம் இல்லாத பொண்ணை நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அவள் மனசில் ஏதாவது ஒரு மூலையில் நான் இருக்க மாட்டேனான்னு நினச்சேன், அப்படி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏன் அவளை கஷ்டப்படுத்தணும் அப்படின்லாம் நினைக்கிறாரு. அதுக்காக சோழன் வந்து அந்த டிராவல்ஸ் ஓனர் கிட்ட சொல்லிட்டாங்க, மனோகர் கிட்ட சொல்ல சொல்லி. அதனால அவருமே நேரில் வர சொல்லிட்டாங்க. இப்போ சோழனோட வீட்டுக்கு மனோகர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிலா வந்து ஆஃபீஸ்ல இருந்து இன்னும் வரல. இப்போ டிராவல்ஸ் ஓனரும் வராரு. வந்த உடனேவும் எதுக்கு என்ன இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்க பொண்ணை பத்தி ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. அதான் அவ கறியை பூசிட்டு வந்துட்டாளே, அவளை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு, ஏதோ பிரச்சனையோ நினைச்சுதான் நான் இங்க வந்தேன் அப்படின்றாங்க. பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. உங்க பொண்ணு ஏதோ உங்களை ஏமாத்திட்டு வேற ஒருத்தனை, அதுவும் டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நீங்க ரொம்ப வருத்தத்துல இருந்தீங்களே, அந்த கல்யாணம் எந்த சூழ்நிலையில நடந்துச்சுன்னு தெரிஞ்சா நீங்க உங்க பொண்ணை மன்னிச்சிடுவீங்க, திரும்பவும் உங்க பொண்ணை உங்க பொண்ணாவே ஏத்துக்குவீங்க அப்படின்னு. என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சோழன் நிலாவை கூட்டிட்டு வந்து சென்னையில விடுறதுக்காக மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி காதலிச்சு ஓடியெல்லாம் போகல. அவங்க உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்க அவங்க லவ்வர்ஸ் தானே இப்படி ஓடி வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்பவும் நிலாவுக்கு சோழன் மேல எந்த விருப்பமும் கிடையாது. சோழனுக்கு நிலா மேல கொஞ்சம் விருப்பம் இருந்துச்சு. நல்ல பொண்ணு, வசதியான பொண்ணு, ரொம்ப குணமுள்ள பொண்ணு, அவ அழகாவும் இருக்கா, நம்ம ஒய்ஃப் ஆக்கிக்கலாம் அப்படின்னு அவன் கொஞ்சம் முட்டாள்தனமான ஒரு வேலையை பார்த்துட்டான். அவன் அது தப்பு தான் அவன் பண்ணது, நான் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டும் நீங்க அவன் மேல கையெல்லாம் வச்சிடாதீங்க, அவனாதான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல சொன்னான். நிலாவோட மனசுல சோழனுக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிலாவை ஏன் நம்ம வீட்டுல வச்சு கஷ்டப்படுத்தணும், அவ வாழ்க்கையை அவ பார்க்கட்டும்னு அவன் தான் என்ன உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல சொன்னான். இப்ப கூட உங்க பொண்ணு இதை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப சோழன் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவருக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு, பிளஸ் சந்தோஷமாவும் இருக்கு. என் பொண்ணு எதை தப்பு பண்ண மாட்டான்னு நான் நம்பி இருக்கணும், ஆனா நான் நம்பாம போயிட்டேன், அதுதான் என் மேல அவளுக்கு கோபம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சோழன் வெளியே வராரு. இங்க பாருங்க, நான் உங்க பொண்ணை சென்னையில விடுறதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப அவங்க கல்யாணம் ஆக போற பொண்ணுன்னு தெரியாது. கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள நான் விரும்பவே ஆரம்பிச்சேன். நமக்கு ஒரு வாய்ப்பு, அவங்க கூட நம்ம சேர்ந்து வாழணும்னு ஏதோ ஒரு சில தப்பு பண்ணிட்டேன் தான். அது எல்லாமே நிலாவுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போதான் தெரியும். அதுவும் இந்த மாதிரிலாம் நீங்க ஏன் பண்ணீங்கன்னு என் மேல அவ்வளோ கோவமா இருக்கா. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டோம், இன்னும் 6 மாசத்துல டிவோர்ஸ் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நிலாவை நீங்க உங்க வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்ளை பண்ணாதான் 6 மாசம் ஆகணும். நான் அதை சீக்கிரமாவே முடிச்சுப்பேன். ஒரே நாள்ல கூட என்னால டிவோர்ஸ் வாங்க முடியும்னு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நிலா நீங்க சொல்லலைன்னா கூட என் கூட கிளம்பி வந்துருவாள்ல அப்படின்னு. அவளுக்கு தான் என்ன பிடிக்கவே இல்லையே, அவன் ஏன் இங்க இருக்க போறா? நீங்க எல்லா விஷயத்துலயுமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பா வருவா. இப்பவும் நான் சொல்றேன், நிலாவுக்கு அவங்களோட ஃபீல்டுல பெரிய ஆளாகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அவங்க நினைச்ச மாதிரி அவங்கள இருக்க விடுங்க, அவங்க உங்களை தாண்டி எங்கேயும் போக மாட்டாங்க அப்படின்லாம் சோழன் சொல்றாங்க. நான் உன்னை பத்தி என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல, நீ ரொம்ப நல்ல பையனாதான் இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிலா வந்து ஆஃபீஸ்ல இருந்து வராங்க. வரும்போது மனோகரோட காரை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவர் எப்படி இங்க வந்தாரு, ஒருவேளை இவருக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோ, அந்த போலீஸ் சொல்லியிருப்பாரோ அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்தா அப்பா அப்படின்னு கேக்குறாங்க, கூப்பிடுறாங்க. வாமா அப்படின்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு தலையை தடவி விடுறாங்க, வருடி விடுறாங்க. என்னப்பா திடீர்னு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ என் மேல கோவமா இருப்ப, பேசவே மாட்டேன்னு நினைச்சேன் அப்படின்றாங்க. கோவம் தான், பேசவே மாட்டேன் தான், அதுக்காக உங்களை நான் அவமானப்படுத்த முடியுமா, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. திரும்பவும் வீட்டுக்கு கூப்பிட வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லியும் ஒரு மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி தான் இருக்கு அவங்களோட பேச்சு. என்னம்மா உங்களை போய் நான் எப்படி அவமானப்படுத்துவேன்னு கேட்டேன், ஆனா இப்படிதான் பேசிட்டு இருக்கேன். சரி, அது உன்னோட குணம், நீ என் மேல கோவமா இருக்கேங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். உங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி டிராவல்ஸ் ஓனர் சொன்னாரு அப்படின்ட்டு சோழனை பாக்குறாங்க. நிலாவும் சோழனவே பாக்குறாங்க.
அவர் அமைதியாக நிற்கிறார், எதுவுமே பேசாமல். சோழனை பற்றி நான் ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேம்மா, இப்போ தான் தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்செல்லாம் கல்யாணம் பண்ணலை, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையினால எங்கிட்ட இருந்து நீ தப்பிக்கிறதுக்கும் நான் ஏற்பாடு பண்ணின கல்யாணத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் தான் நீ ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிற அப்படின்றது இப்போ தான் எனக்கு தெரியும். அதான் உன்னை கையோட கூட்டிகிட்டு போயிடலான்னு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, சோழன் சொன்னாப்ல உனக்கு இந்த ஃபீல்டில் நிறைய ஆசை இருக்குது, நிறைய லட்சியங்கள் இருக்குது, அது எல்லாத்துக்கும் துணையாக நான் நின்னா நீ என் கூட வந்துடுவேன்னு சோழன் சொன்னார். அதான் அவர் சொல்கிறதுக்காக இல்லாட்டினாலும் என் பொண்ணுக்கான மரியாதையையும் அங்கீகாரத்தையும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இனிமேல் அப்பாவை பார்த்து நீ பயப்பட தேவையில்லை, என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நிலா வந்து எல்லாரையும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு மனசு வரலை அப்படிங்கிறது தான். சோழன் மட்டும்தான் காரணம் அவங்க இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறதுக்கு. மற்ற எல்லாருமே இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி தான் ஒரு கேரக்டராக இருக்காங்க. அவங்கள விட்டு பிரியறதுல நிலாவுக்கு விருப்பம் இல்லை. அப்பா நான் இங்கேயே இருந்துக்கிறேனே, எனக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, இதோ டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டோம், சோழனும் நான் சொன்னதுமே புரிஞ்சுக்கிட்டாரு, நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருவோம் அப்படின்னு. டிவோர்ஸ்லாம் 2 மணி நேரத்தில் என்னால் வாங்க முடியும், நீ ஏன் அவ்வளோ யோசிக்கிற, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிலேட்டிவ்ஸ் சென்னையில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க வீட்டில் யாருக்கிட்டையாவது நீ ஸ்டே பண்ணிக்கோ, எல்லாமே உனக்கு நான் அதாவது என்ன உனக்கு கம்ஃபர்டபுளோ அதை நான் பண்ணி கொடுக்குறேன். அப்பா மேலே நம்பிக்கை இல்லையா, உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் ஏன்டா உன்னை கஷ்டப்படுத்த போகிறேன்? இதோ அவங்களே சொல்கிறாங்க, நிலா ஏன் இங்கே கஷ்டப்படணும், நல்லபடியாக அவளை பார்த்துக்கோங்க, அவள் ஆசைப்படுற எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அவள் உங்கள் கூடவே இருப்பான்னு சொன்னாங்க. அதுக்காக தான்டா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். நீ என்ன ஏதோ சின்ன கம்பெனியில் தான் வேலை பார்க்குறியா, நீ ஆசைப்பட்ட மாதிரி பெரிய கம்பெனியில் இன்டர்வியூ போ, கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைக்கும். அதில் கூட நான் எந்த ரெக்கமெண்டும் பண்ண மாட்டேன், உனக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி யாரையும் நான் அர்ஜ் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இல்லைப்பா நான் இங்கே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கேன், தயவு செஞ்சு விட்டுடுங்க. சோழனுமே நான் சொன்னதுமே புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் எனக்கும் அவரை பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. நான் தெளிவாக சொல்லிட்டேன், எனக்கு உங்கள் கூட வாழ்றதுலலாம் விருப்பம் இல்லை, எனக்கு அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனும் இல்லை, உங்கள் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு, நான் இங்கே இருந்துக்கிறேன், எனக்கு இங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, அட்லீஸ்ட் டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்குமாவது நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு மனோகரர் ஒரு விஷயத்த கிளப்பி விட்டுடுறாரு. ஏன்னா சோழனுக்கு தான் இந்த விஷயம் வந்து தெரியும், இந்த மாதிரி தான் கல்யாணம் நடந்துச்சு, ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம். ஆனால் உங்கள் யாருக்குமே தெரியாதா முன்னாடியே அப்படின்னு கேட்கும்போது தான் நிலாவே இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க. ஆமாம்ல, சோழன் உங்ககிட்ட கூட சொல்லலையானே அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க. அவர் வேற திரு திருன்னு முழிக்கிறாரு. இவர் வேற தெரியும்னு சொல்லிட போறாரு, தெரியாதுன்னு சொன்னாதான் நிலா இங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சோழன் மனசுக்குள்ள யோசிக்கிறாரு. நிலா இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதே மாதிரி அவங்க அப்பா கூட போய் நிம்மதியாக இருக்கட்டும்னு யோசிக்கிறாரு. சொல்லுங்கண்ணே, ஏன் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு சேரன் கிட்ட கேட்குறாங்க நிலா திரும்ப திரும்ப. இல்லைப்பா எனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. பல்லவா அப்படின்னு கேட்டால் ஆமாம் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடேசன் முதற்கொண்டு இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. பயங்கரமாக கோவப்படுறாங்க நிலா. நீங்கள் கூட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க.
இதுதான் மனோகருக்கு வாய்ப்பு, இதவே யூஸ் பண்ணி எப்படியாவது கூட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன்பா அவன் தான் ஏதோ காதலிச்சான், சின்ன பையன், கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சான், பண்ணிட்டான், ஏதோ நடந்துருச்சு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ணன் அண்ணன் இந்த பொண்ணு எவ்வளோ நல்லா உங்ககிட்ட கூப்பிடுறா பேசுறா, நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல என்ன விஷயம்னு. சோழன் கூட எத்தனை நாள் அவள் தனியாக போயிருக்கா வந்திருக்கா, அவளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும், அவன் எப்படி நினைச்சிருப்பான், கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னு மனோகர் பேச, மனோகரோட இன்டென்ஷன் என்னங்கிறது சோழனுக்கு நல்லாவே புரியுது. அதனால இல்லை அவங்க கிட்ட கூட இப்போதான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க நிலா. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதில்ல, அதுக்கப்புறம் தான் சொன்னேன் நான் இந்த விஷயத்தை பத்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏன் டிவோர்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னு அவங்க கேட்டப்போ இதை பத்தி கொஞ்சம் லைட்டா சொன்னேன், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தெளிவா அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சுட்டேன் அப்படின்னு பொய் சொல்றாங்க. சோழா எதுக்குடா திரும்ப போய், நிலா என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் உண்மையவே சொல்லிடுறேன்டா அப்படின்னு ஆரம்பத்திலேயே அவன் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அந்த பொண்ணோட கல்யாணம் நிக்கணும்னு மனசார ஆசைப்படுறேன் அப்படின்லாம் எங்ககிட்ட அவன் சொல்லியிருக்கான்ப்பா. நீயும் அவனும் சேரணும்னு இந்த கடவுள் போட்ட முடிச்சுதான் இது. இப்போ கூட நீ உங்க அப்பா கூட போறேன்னு சொல்ற, நீ அங்க போனதுக்கு அப்புறம் தான் சோழன் மேல நீ நிஜமாவே அன்பு வச்சிருக்க அப்படிங்கிறது உனக்கு புரியும் அப்படின்லாம் சேரன் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க பேசுறது எதையுமே நிலாவோட காதுல விழுகல. ஏற்கனவே உண்மை தெரிஞ்சும் இவங்களும் தானே அவங்க தம்பிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு துணையா நின்று இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சுயநலமா நான் இந்த வீட்டில் இருந்தாதான் இந்த வீட்டோட பேரு இந்த சொசைட்டில மாறும் அப்படிங்கிறதுக்காக சுயநலமா இருந்திருக்காங்க அப்படின்னு தான் நிலா யோசிக்கிறாங்க. ஸோ மனோகர் கூட கிளம்பி போறதா முடிவு பண்ணிட்டாங்க நிலா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. Thank you.